அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்களோட ஒரு குறுங்கதையை பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்பட்றேன். நம்ம அபுல் கலாம் ஆசாத் ஐயா எழுதிய ஆக்கிரமிப்பு குறுங்கதைகள்ல இருந்து உடற்கட்டு அப்படின்ற கதை. கதை தொடங்கும்போது, I was fit 2 years ago, but because of this lockdown and work from home culture I became like this அப்படின்னு அசதுல்லா புலம்பிக்கிட்டு இருக்காரு Gym ட்ரைனர்கிட்ட. ட்ரைனர் சொல்கிறாரு, you don't worry sir, we will do everything, give a good session and you will assign a personal trainer after that அப்படின்னு கதை தொடங்குது. எதுக்காக அசதுல்லா இப்போ ஜிம்மில் வந்து நிற்கிறாரு, ட்ரெயினர்கிட்ட பேசுகிறாருன்றதான் கதை. இந்த பையன் சின்ன பையனாக இருக்கும்போது வந்து கொஞ்சம் பருமனான உடம்பு அசதுல்லாவுக்கு. அந்த உடம்புக்கு சரி பண்ணணும், உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்ற விருப்பமே இல்லாத ஆள், அது பிடிக்காத ஆள் உடற்பயிற்சின்ற விஷயம். நான் இப்போ வளர வளர உடல் பருமன் கூடிட்டு தான் வருது. ஒரு கட்டத்தில் 12வது வரும்போது அவங்க அப்பா, டேய் கொஞ்சமாவது உடற்பயிற்சி செய்டா, குனிஞ்சு நிமிர்ந்து ஏதாச்சும் உடற்பயிற்சி செஞ்சு அந்த பெல்லி சைடு பெல்லிலாம் வராமல் பார்த்துக்கடா, அசிங்கமாக இருக்குடா, குறைடா அப்படிங்கிறாரு. 12வதுன்றப்ப அந்த பையன் சொல்கிறாரு, நான் 12வதுல நல்ல மார்க் எடுக்கணுமா இல்லை ஜிம்முக்கு போய் உடற்பயிற்சி செய்யணுமா, எது என்னதான் அவங்க அப்பாவுக்கு மகனை எப்படியாவது கணினித்துறையில் பெரிய ஆள் ஆக்கிரணும் அப்படின்ற ஆசை. அப்போ அவர் வந்து இதுக்கு இப்படி ஒரு மிரட்டல் விட்டதுக்கப்புறம் என்ன செய்வார், வேணாம் வேணாம்ப்பா, ஒழுங்காக படிப்பா, படிச்சுட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்றாரு. நல்லா படிச்சிடுறான் அந்த பையன். முடிச்சுட்டு அதுக்கடுத்து வேலைக்கு போகிறாரு, காலேஜ் போகிறாரு. காலேஜும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பஸ்ஸில் போயிட்டு வரணும். அது ஒரு காரணமாக சொல்லி நேரம் இல்லை அப்படின்றனால கல்லூரி காலங்கள்லையும் உடற்பயிற்சி எதுவும் செய்யலை. அதன் பின்னர் வேலை கிடச்சிருது, வேலை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. கணினியில் உட்காந்து பார்க்குற வேலை அது ஒரு காரணமாகி போகுது. நான் உட்காந்தே பார்க்குறேன், எனக்கு நேரமே இல்லை, உடற்பயிற்சி செய்ய முடியல அப்படின்னு அதுலேயும் தவிர்த்துக்கிட்டே வர்றாரு. உலகம் பூரா தொற்று, கொரோனா வருது, லாக்டவுனு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்ற விஷயம் வருது. இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்றது வந்ததுக்கப்புறம் இன்னும் நிலைமை மோசமாகுது. வீட்டில் உட்கார, வேலை பார்க்க, சாப்பிட, வேறு எதுவுமே இல்லாமல் இருக்கிறனால உடல் பருமன் கூடிக்கிட்டே போகுது இந்த பையனுக்கு. அப்போது இவருக்கு என்ன, அவருக்கே தெரியுது உடற்பருமன் கூடுதுன்னு, ஒன்றும் செய்ய முடியல. இப்போ கம்பெனி நிர்வாகத்துலேருந்து திடீர்னு ஒரு அறிக்கை வருது, நம்ம ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கிறனால உடல் நலம் பாதிக்கப்படுது, எல்லாரும் உள்ளேயே உடற்பயிற்சி செய்ய வேணும், புதுசாக ஒரு ஆப் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம், அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணணும் அவசியம், இன்ஸ்டால் பண்ணி ஒவ்வொரு நாளும் நீங்கள் நடக்கிறது, இந்த எத்தனை அடி நடக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் அது பதிவு செய்யும், நீங்கள் உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்னு அறிக்கை வருது. வேறு வழி இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே இந்த மாதிரி சின்ன சின்னதாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கடுத்து ஒன்று சொல்கிறாங்க கம்பெனியில், அந்த ஆப் மூலமாக டெய்லி நாங்கள் உங்களுக்கு ஒரு ட்ரைனரை வச்சு உடற்பயிற்சி கொடுக்க போகிறோம், நீங்கள் அதை பார்த்து உடற்பயிற்சி பண்ணணும், அவர் வீடியோவில் வந்து சொல்லிக் கொடுப்பாரு, இதை பார்த்து ஒழுங்காக நீங்கள் பண்ணி கரெக்டாக அந்த உங்கள் உடல் பயிற்சியுடைய ட்ராக் ரெக்கார்டை அனுப்பிக்கிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு ஊக்கத்தொகை, இன்க்ரிமெண்ட்டு எல்லாமே வரும் அப்படின்னு ஒரு விதிமுறையாக கம்பெனி கொண்டு வந்துடுது. ஆஹா, இப்போ விதிமுறையான பிறகு வேறு வழி இல்லையே, சமாளிக்க முடியாதே, பண்ணித்தானே ஆகணும். கம்பெனி சம்பளம் கொடுக்குறது கம்பெனி, வேறு வழி இல்லாமல் ஜூமோ டீமோ ஏதோ ஒன்றில் வீடியோவில் ட்ரெயினர் வர்றாரு. ட்ரெயினர் சொல்கிற கேட்க வேண்டியதாக இருக்குது. ட்ரெயினரை பற்றி ஆசையா சொல்லியிருப்பாங்க, இவன் எல்கேஜிலேருந்தே Exercise பண்ண உடம்பு மாதிரி இருக்குது அந்த ட்ரெயினருக்கு, முகம்தான் குழந்தை முகம், ஆனால் உடம்பு அப்படி எல்கேஜிலேருந்தே பண்ண மாதிரி அப்படின்னு எழுதியிருப்பார். ஆசாத் ஐயா பற்றி உங்களுக்கு தெரியும், நம்ம கேலக்ஸி தளத்திலே நாள்தோறும் அப்படின்னு உடற்பயிற்சியை பற்றி 30 நாட்கள் தொடர்ந்து வீடியோ வெளியிட்டவங்க. அவங்கள பற்றி தெரிஞ்சதே உடல் வலித்தான், இந்த மாதிரி நூல்கள் வந்து அவங்க எழுதியிருக்கிறாங்க உடற்பயிற்சி தொடர்பாக. இப்போ அவங்க இதில் சொல்கிறாங்க, இந்த ட்ரெயினர் வந்து எல்கேஜிலேருந்தே உடற்பயிற்சி பண்ணியிருப்பான் போல், அந்த மாதிரி இருக்குது, ஃபிட்டான உடம்பா இருக்குது அப்படின்றாரு. ஸோ அந்த ட்ரெயினர் வந்து இவருக்கு அசதுல்லாவுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாரு ஆன்லைனில் வீடியோவில் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. இப்படி செஷன் போகுது. ஒரு நாள் அவர் வந்து, சார் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் பேசணும், நாங்கள் we are not allowed to பர்சனலாக பேசக்கூடாது தான், இருந்தாலும் எனக்கு இதை கேட்காம இருக்க முடியல, இது உடற்பயிற்சி சம்மந்தமானது தான் அப்படிங்கிறார். என்னையா என்கிட்ட பர்சனலாக கேட்கணும் சொல்லியா அப்படிங்கிறார் அசதுல்லா அந்த ட்ரெயினர்கிட்ட. முகமது சார் ஃபேனா நீங்கள் அப்படின்றார். Who is Mohammed அப்படின்னு கேட்குறாரு அவர். இல்லை சார், மிஸ்டர் தமிழ்நாடு சார், ஐசிஎஃப்லாம் அவர் ரொம்ப ஃபேமஸ் சார், பின்னாடி ஃபோட்டோ மாட்டிருக்கீங்களே அவர் தான் சார் அப்படின்றது. பின்னாடி திரும்பி பார்க்குறாரு, அவங்க அப்பா ஃபோட்டோ, அவங்க அப்பா மிஸ்டர் தமிழ்நாடு முகமது கலிமுல்லா. அந்த இதோட கதை முடியுது. அதுக்கு பிறகு தான் இப்போ இந்த ஜிம்மில் இவங்க ரெண்டு பேரும் உரையாடல், நான் இனிமேல் ஃபிட் ஆகணும் அப்படின்னு ஜிம்முக்கு வந்திருக்கிறாரு அசதுல்லா. இப்படியாக இந்த கதை முடிஞ்சிருக்கு. ஐயா சொல்கிற மாதிரி இப்போ உடல் நலம் உடற்பயிற்சிக்கு இந்த காலகட்டம் முக்கியத்துவம் கொடுக்குற காலகட்டம் ஆயிடுச்சு. அந்த மாதிரி தலைமுறை இப்போ இல்லை. இப்போ பெரும்பாலும் Gym போகிறாங்க, பண்ணுறாங்க, அதை தொடர்ந்து செய்கிறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் அது அந்த மாதிரி உடற்கட்டோடு ஆண் இருப்பது அப்படின்றது ஒரு தேவையான ஒன்றாக ஆகிப்போச்சு இன்றைக்கி இருக்கிற சோஷியல் மீடியா, ரீல்ஸு, ஃபோட்டோ எல்லாத்துக்குமே. ஆகவே உடற்பயிற்சி இப்போ நான் இருக்குது பண்ணுறாங்க அப்படின்றது என்னால் உணர முடியுது. நான் பண்ணுறேன்னான்னு கேட்டுறாங்க. இந்த கதையை இன்று உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.